ஒரு அழகான காட்டில் மித்ரன் என்ற மயில் இருந்தது. அது அழகாக ஆடவும் இறகுகளை விரித்து வண்ணமயமாக சுழலவும் செய்வதால் அதுதான் அங்கே ஹீரோவாக வலம் வந்தது. ஆனால் ஒரு விஷயம், மித்ரனுக்கு மழை என்றால் பயம். ஒரு நாள் கனமழை பெய்தது. பறவைகள் அனைவரும் மரத்தடியில் ஒளிந்து கொண்டன. அப்போது ஒரு சிறிய மீன் குஞ்சு நீரில் சிக்கிக் கொண்டு உதவி கேட்டது. யாராவது உதவ முடியுமா என்று அது அழைத்தது. அனைத்து பறவைகளும் பயந்து போயின. ஆனால் மித்ரன் தனது பயத்தை மறந்துவிட்டு தன் பெரிய வண்ண இறகுகளைக் குடையாக விரித்துக் கொண்டு நீர்க்கடல் வழியாக நடந்து சென்று மீன் குஞ்சை காப்பாற்றியது. மழை முடியவே எல்லா பறவைகளும் கைகொட்டி மித்ரனின் தைரியத்தை பாராட்டின. அந்த நாளிலிருந்து மித்ரன் மழையை நேசிக்கத் தொடங்கியது. தைரியத்தால் நாம் எந்த பயத்தையும் ஜெயிக்கலாம். அன்பும் நற்குணமும் இருந்தால் நாமும் ஹீரோவாகலாம்.